அன்னூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் சூப்பரான லேண்ட் ஒன்று சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. நல்லா அதை பொட்டி மாதிரி வந்துருமுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பூமி வந்துடலாமுங்க. மொத்தமாக இது 4 ஏக்கராங்க. நம்ம பூமியிலேருந்து 5 கிலோமீட்டரில் அன்னூர் வந்துருமுங்க. அதே மாதிரி வாரையாம்பாளையத்துக்கு 5 கிலோமீட்டர் தானுங்க. ரெண்டுக்கு சென்ட்ரல் நம்ம பூமி அமைச்சிருக்குதுங்க. ஒரு சைட்டு போட்டு சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இந்த பூமி அவ்வளோ அட்டகாசமான பூமிங்க. அதே மாதிரி கம்பெனி கட்டணும்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ அருமையாக இருக்குமுங்க. இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரீசேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு நல்ல ஏத்தமான பூமிங்க. அக்ரிகல்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அக்ரிகல்ச்சரும் இதில் பண்ணலாங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமே சூட்டபுளான ஏரியாங்க. இது ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பூமி அமைச்சிருக்குதுங்க. வாகராயம்பாளையம் டு அன்னூர் மெயின் ரோட்லேருந்து நம்ம பூமி வரைக்கும் 30 அடி விசாலமாக தடம் கொடுத்துருக்காங்க. நம்ம பூமிக்கு பக்கத்தில் இபி வசதியெல்லாம் வந்துருமுங்க. அதே மாதிரி பொட்டியாட்ட இருக்கிற நம்ம பூமிக்கு ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க.
பூமி ஒரு அவ்வளோ அருமையான பூமிங்க. நல்லா பாக்ஸ் டைப்பில் சூப்பராக வந்துருமுங்க. இந்த பூமியோட ப்ரைஸு, லொக்கேஷனு, வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் எம்ஜே ரியல் எஸ்டேட்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா டிஸ்பிளேல தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பூமி விசிட் பண்ணி பார்க்கணும்னு சொன்னால் எப்போ வேணாலும் எம்ஜே ரியல் எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளலாமுங்க. பூமிக்கு ரேட்டு மார்க்கெட் ரேட் தான் சொல்கிறாங்க. இமீடியட்டாக கிரையம் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களுக்கு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலான்னு இடத்துக்கார சொல்லியிருக்காங்க. எம்ஜே ரியல் எஸ்டேட்டில் இந்த பூமி இல்லாமல் நிறைய ஆப்ஷனில் நிறைய பூமி வச்சுருக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளலாமுங்க. இந்த பூமி அன்னூர் பஞ்சாயத்துக்குள்ளே வருதுங்க. ஓரிரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆயிருங்க இந்த ஏரியா. ஒரு பூமி நல்ல ரேட்டுக்கு விற்கணும்னு நினைக்கிறீங்களா? எம்ஜே ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நல்ல பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்க எம்ஜே ரியல் எஸ்டேட் கான்டாக்ட் பண்ணுங்கள். கரெக்டான ஆப்ஷனில் கரெக்டான ரேட்டில் உங்களுக்கு வாங்கி கொடுப்போமுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வருமுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க.